வணக்கம் உறவுகளே. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சத்திரக்குடி அருகே எஸ் கொடிக்குளம் அந்த கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக வந்து நோட்டீஸ் அடித்து தேர்தலை புறக்கணிப்பு அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது பல கிராமங்களில் வந்து பேசியிருக்கிறாங்க, ஊர் குடும்பம் மூலமாக பேசியிருக்கிறாங்க. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான இந்த கோரிக்கை, இந்த நீண்ட கோரிக்கையை வந்து கிடப்பில் போட்டாங்க. மத்திய அரசுக்கும் வந்து மாநில அரசுக்கும் வந்து அதை செவிசாய்க்காமல் இந்த மக்களை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கிக்கு மட்டுமே பயன்படுத்தலாம் அப்படின்றதை வந்து அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அப்போது நம்ம மக்களுடைய கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து நம்ம மக்கள் வந்து பலவிதமான அரசுகளுக்கு கோரிக்கை வச்சோம். பலவிதமான நிறைய விஷயங்களை முன்னெடுத்து ஆர்ப்பாட்டங்கள் அது இது உண்ணாவிரதம் நம்ம எல்லாமே வந்து கையில் எடுத்தும் கூட அவங்க செவி சாய்க்காமல் மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவை வந்து பரிந்துரை செய்யாமலும் அவங்க வந்து கிடப்பில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து எண்ணற்ற இடங்களில் வந்து பெரிய பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் தாக்குதல் உள்ளாக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து தமிழக அரசு வந்து அது மெத்தனம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது இது வந்து மக்களுடைய அந்த கோரிக்கைக்கு வந்து செவி சாய்க்காமல் இருக்கிறாங்க. அதனால வந்து மத்திய அரசு மாநில அரசு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து நீங்கள் வெளியேற்றப்பட வேண்டும், என் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்க விட வேண்டும். அதனால் வந்து இதை நாங்கள் கண்டனமாக தெரிவிக்கிறோம். தேர்தலை வந்து இந்த மக்களவை தேர்தல், அதாவது வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்பதை வந்து செயல்வடிவம் கொடுத்து அந்த பகுதிகள் ஃபுல்லாகவே ராமநாதபுரம் பகுதிகளில் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் நோட்டீஸுகள் அடித்து ஒட்டப்பட்டு வந்து இது வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக உருவாகி கொண்டு செய்தி ஊடகங்கள்லேயும் வந்து புத்தகங்கள்லேயும் வந்து பத்திரிகைகள்லேயும் வந்து வார இதழ்கள்லேயும் வந்து இது வந்து பேசும் பொருளாக இன்றைக்கி வந்து போட்டுக்கிட்டு அந்த பகுதியில் வந்து ராமநாதபுரத்தில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்க தயாராக இருக்கிறாங்க. அந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைவேற்றாததுனால இதை வந்து தேர்தல் புறக்கணிப்பு செய்கிறாங்க அப்படின்றதை வந்து தெளிவுபட எடுத்து அவங்களும் பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க. இது வந்து இந்த கிராமத்தை எஸ் கொடிக்குளம் கிராமத்தை பார்த்து, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே உள்ள கொடிக்குளம் அந்த சுற்று வட்டார பகுதி கிராம மக்களும் வந்து இது மாதிரி வந்து முன்னெடுப்பு விஷயங்களை செய்வதற்கான திட்டங்களை வந்து பல பகுதியில் வந்து செய்து கொண்டிருக்கின்றாங்க. அடுத்தடுத்து எல்லா கிராமங்கள்லேயும் வந்து இந்த தேர்தல் புறக்கணிப்பை வந்து ராமநாதபுரத்தில் வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலாக நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியை கேட்டு பல பகுதியில் தமிழகத்தில் தென்பகுதியில் உள்ள வாழும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இதே மாதிரி வந்து மற்ற பகுதிகளிலையும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதை வந்து வலியுறுத்தி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்கும் விதமாகவும் வந்து இந்த மக்களவைத் தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணிக்கும் விதமாக வந்து செயல்படும் கொடுத்தவருக்கு அடுத்த மாவட்டங்களையும் வந்து இது வந்து செயல்பட தொடங்கியிருப்பதாக வந்து கருத்துகள் வந்து உலாவி கொண்டிருக்கின்றது. இது பல பகுதிகளில் வந்து பல மாவட்டங்களையும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய இந்த முக்கியத்துவம் வந்து எதிரொலிக்கக்கூடிய ஒரு விஷயமா கருதப்படுது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு மெயின் வந்து முக்கியம், பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை வந்து கவனத்தில் கொண்டு இந்த மக்களவை தேர்தலை, இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்க போகிறோம். எங்களுடைய கோரிக்கை வந்து நீங்கள் வந்து செவி கொடுக்காம இப்போ கூட பகிரங்கமாக கூட பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்றதை வந்து கூட இன்ன வரைக்கும் வந்து அறிக்கைகளில் கூட வந்து வெளியிடாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து வாக்குறுதி வந்து உத்தரவாதம் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குதா என்பது கூட கேள்விக்குறியான நிலைமையில் இருக்குது. அந்த மாதிரி சூழலில் இருக்கையில் நாங்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து கையில் எடுப்பதாக ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே உள்ள எஸ் கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இது மக்களிடத்துல வந்து ஒரு ஏற்றத்தக்கக்கூடிய விஷயமாகவும் இந்த விஷயமானது பல மாவட்டங்களுக்கு காட்டுத்தீ போல பரவுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. மத்திய மாநில அரசுகள் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான முக்கியத்துவத்தை கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் வேண்டுகோள் வைத்து இந்த மக்களவை தேர்தலை, இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணிப்பதாக ஒவ்வொரு பகுதியிலையும் நோட்டீஸ் அடித்து ஒட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.